ஓகே. ஆ
சார், இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் ஆண்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லவே முடியாது.
போறாங்க, நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு நம்ம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பேசணும் அப்படிங்கும்போது
நம்மளோட பாதுகாப்பு நம்ம தான் காத்துக்கணும். அது அந்த பையன் மேலேயோ சமுதாயத்து மேலேயோ நம்ம திணிக்க கூடாது.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா தனி மனித ஒழுக்கம், முதல்ல தனி மனித ஒழுக்கம் கண்டிப்பா வேணும்னா.
அந்த லேடி வந்து கீழே தள்ளிட்டாங்க. ஆக்சுவலி பாலியல் துன்புறுத்தல் பண்ணி கீழே தள்ளிடுறாங்க. அந்த அக்கா அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம்.
கற்பு போச்சுன்னா பெண்களுக்கு தான் கற்பு போச்சுன்னு சவுண்டா பேசுறாங்க. அதே ஆணுக்கு கற்பு இல்லையா? இருக்குது. ஆனா ஆண் தப்பிச்சுக்கிறான் அந்த இடத்துல.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
அடடே, நீங்களா? அந்த
நாம இன்னைக்கு நீயா நானால பேச போற விஷயம் என்னன்னா,
இப்ப இது ரொம்ப முக்கியமாடா.
சமீபத்துல நடந்த சில சம்பவங்கள்ல தொடர்ச்சியாக இந்த மாதிரி இரண்டு கருத்துக்கள் வருவதை கவனிக்க முடிந்தது. இந்த பக்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவா. இங்க ஒரு அசம்பாவிதம் நடக்கிற போது எந்த இடத்துல பெண்கள் பார்த்து நடந்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது?
அதை என்ன கேக்குற? அவன்
உனக்கு கம்ஃபர்ட் இல்லாத இடத்துல என் பொண்ணு ஒன்று வச்சிருக்கேன், அவளுக்கு நான் சொல்லணும்னா மொழி உனக்கு கம்ஃபர்ட் இல்லாத இடத்துல பி சேஃப்.
உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் வெக்கம் பண்ண?
ஓகே. ஆ
சார், இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் ஆண்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லவே முடியாது.
அதுக்கு என்னங்கிற இப்ப
எல்லாருமே வந்து நான் என் மிடில் தான் சார்.
மிடில்னா
கோல் போட்டாயா?
இல்ல சார்.
இப்ப தொண்ணூறு சதவீத ஆண்கள்ல கெட்டவர்கள்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதுதான் நீங்களும் வர்றீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா?
ஆமா.
இப்ப நீங்க சொல்ற அட்வைஸை நான் எப்படி எடுத்துக்க முடியும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஒரு விஷயத்தை பொதுப்படுத்திட்டீங்கனாலே நீங்க வந்து பொறுப்புல இருந்து தப்பிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
கேட்டுக்க,
மோசமா தான் இருக்கும், நீ தான் அப்படின்னா எப்படி
சார்?
என்னய்யா சொல்ற?
இல்ல சார், அதாவது அந்த காலம் மாதிரி நம்ம எல்லாருமே ஞானியர்கள் யாரும் கிடையாது சார்.
காலகட்டத்திலுமே இதெல்லாம் இருந்திருக்குப்பா.
சரி சொல்லுங்க.
ஃப்ரெண்டோட போறாங்க, நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு நம்ம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பேசணும் அப்படிங்கும்போது
அப்படி கேளுங்க சிஸ்டர்.
அவங்க வந்து ஆளே இல்லாத நடமாட்டம் இல்லாம ஒரு டேஞ்சரான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவங்க அங்க பேசிட்டு இருந்தது தப்பு தாங்க சார்.
உனக்கு எப்படி தெரியும்?
பாத்தியா பாத்தியா சந்தேகப்படுறிய.
ஆ, சோ பாதுகாப்பே இல்லாத இடத்துக்கு போயிருக்க கூடாது.
என்ன அப்படி கேட்டுட்டே?
அது டைமிங் இருக்கு, எந்த இடம்னு ஒன்று இருக்கு, இதெல்லாம் சூஸ் பண்ற உரிமை நம்மளுக்கிட்ட இருக்கு.
ஆமா, நீ சொல்றது நியாயம்தான்.
நம்மளோட பாதுகாப்பு நம்ம தான் காத்துக்கணும். அது அந்த பையன் மேலேயோ சமுதாயத்து மேலேயோ நம்ம திணிக்க கூடாது.
இத முதல்ல நீங்க சொல்லக்கூடாதா சாமி?
நம்மளாகவே வழி வழியே வந்து ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறோங்கிறது தான் என்னோட கருத்து.
ஆமா, நீ சொல்றது நியாயம்தான்.
ஓகே. ஆ
சார், ரீசெண்டா ரயில்வே நிலையத்துல அந்த பெண்ணை ஆண் தள்ளி விட்டுட்டான்.
வெரி குட், அப்படித்தான் இருக்கணும்.
காதலை ஏத்துக்கல, கல்யாணம் பண்ண மறுத்தான்னு சொல்லி. ஒரு பெண் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா நமக்கு நிறைய சௌகரியங்களை கொடுத்துருக்கு.
ஏய், இப்ப இது ரொம்ப முக்கியமாடா.
பக்கத்துல பார்க்கும் பொழுது எல்லோரையும் நம்ம நண்பர்களா நம்ம ஏத்துக்க கூடாது.
நீ இவ்வளவு பாசிட்டிவா பேசி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. அதுக்காக
கொஞ்சம் தவறுன்னு தெரிஞ்சாவே உடனே நம்ம பிளாக் பண்ணிடலாம்.
கேட்டுக்க.
உடனே உங்க காதல் வயப்பட்டு நம்மளுடைய அலைபேசி எண்ண அவங்களுக்கு கொடுத்துடுறாங்க.
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
முகவரியை கொடுத்துடுறாங்க. நம்மளை பத்தி எல்லா சுய விவரங்களையும் அவங்களுக்கு தெரிவிக்கிறது மிகப்பெரிய தப்பு சார்.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
ஓகே யா.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா தனி மனித ஒழுக்கம், முதல்ல தனி மனித ஒழுக்கம் கண்டிப்பா வேணும்னா.
என்ன அப்படி கேட்டுட்டே?
அது மட்டும் இல்லாம இந்த நேரம் இந்த நேரத்துக்கு போகலாமா, இந்த நேரத்துக்கு போகணும், எந்த நேரத்துக்கு போகக்கூடாது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வாழ்வியல் சார்ந்த கல்வியை ஒவ்வொரு பெண்ணும் கற்றுக்கொள்ள வேண்டும்.
இது எப்படி உனக்கு தெரியும்?
அது மட்டும் இல்லாம தற்காப்பு கலையும் அவங்க கத்துக்கணும்னு என்னோட வேண்டுகோள்.
ஆமா, நீ சொல்றது நியாயம்தான்.
அது எல்லாத்தையும் அவங்களே கத்துக்கணும். அவங்களே தற்காப்பு கலை கத்துக்கிட்டு
என்னய்யா சொல்ற?
அவங்களே தனி மனித ஒழுக்கத்தோட அவங்கள அவங்க பாத்துக்கணும்.
கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு புத்தக படிப்பு மட்டும்தான் இருக்கு, வாழ்வியல் சார்ந்த வாழ்க்கை கல்வி இல்ல.
இதை ஏன் நீ என்கிட்ட சொல்ற? இதுல எதனா உள்ள அர்த்தம் இருக்கா?
அந்த
எங்கெங்கயோ போறீங்க சார் நீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஆக்சுவலா நான் என் பொண்ணா இருந்தா நான் என்ன சொல்லுவேன்னா, லேட் நைட் வெளியில போறது தப்பு இல்ல, பட்
வெரி குட், அப்படித்தான் இருக்கணும்.
சேஃப்டி அண்ட் செக்யூர்டா போகணும். குரூப்பா போங்க, ஃப்ரெண்ட்ஸா போங்க.
கோல் போட்டாயா?
ஒரு பேரு ரெண்டு பேரு தனியா போற இடங்கள்ல தான் அசம்பாவிதம் ரொம்ப நடக்கும்.
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
போகாதீங்க.
போக வேண்டாம்.
ஓகே, எஸ். வேறு
ஒரு லேடி ஒன்று ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அந்த லேடி வந்து கீழே தள்ளிட்டாங்க. ஆக்சுவலி பாலியல் துன்புறுத்தல் பண்ணி கீழே தள்ளிடுறாங்க.
நம்ம ஊர்ல நடக்கிற கதையா?
ஏன் நடக்காது?
அந்த அக்கா அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம். என்ன கவனமாக இருந்திருக்கலாம்னா, அட்லீஸ்ட் புல் பண்ணி ட்ரெயினை நிறுத்திருக்கலாம், அல்லது ஏதாச்சும் தெரிஞ்சவங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸோ இல்லை மெசேஜ் ஏதாவது பண்ணியிருக்கலாம்.
சரி சொல்லுங்க,
இல்ல, அவங்க ஒரு கர்ப்பிணி பெண்ணு சொல்றீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அவங்க என்ன கவனமா இருந்திருக்கணும் அதுலன்னு கேக்குறேன்.
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களோ இல்லை கணவனையோ அல்லது இந்த மாதிரி அன்டைம்ல ட்ராவல் பண்ணும்போது கணவனையோ கூட போட்டு இருந்திருக்கலாம்.
அதான் பாயிண்ட்,
இப்ப ஒரு கர்ப்பிணி பெண்ணு ஒரு ட்ரெயின்ல தனியா போகணும்னு விருப்பப்படுவாங்களா என்ன?
ஆமா
இப்படியே பேசு, உன்னை கழுத்தை நெரிச்சு கொண்டுடுறேன்.
இல்ல, தவிர்க்க முடியாத சூழ்நிலை போயிருக்காங்க.
திருப்பூர் உங்களுக்கே தெரியுது அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை.
தவிர்த்திருக்கலாம்.
இவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டீங்களே.
வராம இருந்திருக்கலாங்கிறீங்களா?
பயணத்தை தவிர்த்திருக்கலாம்.
பயணம் எதுக்கு பண்ணிருப்பாங்க?
அதை என்ன கேக்குற?
பொழுது போகல ட்ரெயின்ல இங்கேருந்து கூடுவாஞ்சேரி வரைக்கும் போகணும்னா போயிருப்பாங்க. இப்போ எனக்கு தேவை இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
கோல் போட்டாயா?
வீட்டுல ஆம்பளை துணை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த பொண்ணு என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க அப்பனா?
கரெக்டா கட்டுவிட்டா
என்னன்னு தெரியல அது.
அதாவது ஒரு ஸ்கூல்ல வந்துட்டு டுவெல்த் படிக்கிற பையனும் டென்த் படிக்கிற பொண்ணு.
ஏன் கோவப்படுற? வேணும்னா
அந்த பொண்ணுக்கு வந்து சென்னையை சுத்தி பார்க்கணுங்கிறது ஒரு ஆசையா இருந்திருக்கு.
அப்படியா? அப்படித்தான்.
அப்ப அந்த ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அந்த பையன் தெரிஞ்சுக்கிட்டான். அப்ப அடுத்த நாள் சொல்லியிருக்கான், நம்ம ஸ்கூல்ல லீவு போட்டு சென்னையை போய் சுத்தி பார்க்கலாம்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி.
வா, அம்மா கிட்ட வந்து ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருதே.
சேம் அதே மாதிரி அடுத்த நாள் வந்துட்டு ஸ்கூலுக்கு ரெண்டு பேருமே லீவு போட்டு பைக் எடுத்துட்டு சென்னை வந்திருக்காங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சோ வந்துட்டு சுத்தி பார்த்துட்டு போறப்போ லேட் ஆயிடுது. போறப்போ ஆப்போசிட்ல வந்துட்டு ஒரு நிக்கிறாங்க. பார்த்து
என்னப்பா சொல்ற? ஐயோ,
எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அந்த பொண்ணு பதட்டத்திலேயும் நாங்க சென்னை இந்த மாதிரி போனோம், எனக்கு ஆசை இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
அந்த பையனை அடிச்சு நீ வீட்டுக்கு போடா, நான் அந்த பொண்ணை சேஃபா வீட்டுல விட்டுறேன்னு சொல்லியிருக்காரு.
வெரி குட், அப்படித்தான் இருக்கணும்.
அந்த பொண்ணும் நம்பி ஏறி உட்காந்துருச்சு.
என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
ஆனா அவங்க போறப்பயே அந்த பொண்ணு மேல தப்பு தப்பா டச் பண்ணிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்கு,
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நான் இருந்து குதிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவனுங்க இன்னும் உச்சத்துல ஏறிடுச்சு அவருக்கு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
உச்சத்துல ஏறவே பின்னாடி ஒரு பாலடைஞ்ச பங்களா கூட்டு போய் விடிய விடிய பண்ணியிருக்கான்.
ஆனது ஆயிப்போச்சு.
இப்போ அடிக்கிற அடியில நீதான் ஆயி போற.
ஆனா அந்த பொண்ணு தைரியமா அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிடுச்சு எல்லாமே இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு.
கேட்டுக்க
சொல்லு.
ஓகே.
ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்காகவோ இல்லை வேற ஏதோ ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா அவங்க மெயின் ரோட்ல தான் போயிருப்பாங்க.
தெரியும்டா எனக்கு, ரொம்ப அறிவாளித்தனமா பேசாத.
அந்த இன்டீரியர் பிளேஸ்க்கு அவங்களுக்கு போறதுக்கு வேலை இல்லை. அப்ப அதை தெரிஞ்சுட்டு அந்த பொண்ணு வந்து அங்க போகாம இருந்திருக்கலாம்.
Good question.
Suppose அப்படி போகணும் அப்படிங்கிற போது இல்லை நாம் நாளை காலையில போய்க்கலாம்.
ஆமா, நீ சொல்றது நியாயம்தான்.
அந்த வழியா தான் நாம போகணும் அப்படின்னா நான் வந்து ஒரு காட்டு
ஆபத்துக்கான சாத்தியம் இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க போயிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இத முதல்ல நீங்க சொல்லக்கூடாதா சாமி?
ஓகே.
ஓட அந்த வன்புணர்வு சம்பவம் இந்தியாவையே உலுக்கி போட்டுச்சு சார்.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
அந்த பெண் அன்னைக்கு இரவு நேரம் ஆண் நண்பரோட சினிமா பார்த்துட்டு லேட் நைட் வந்தாச்சு.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம். பஸ்ல பார்க்கும்பொழுது எல்லாம் போதையில இருக்காங்கன்னு தெரிஞ்சாச்சு.
இது எப்படி உனக்கு தெரியும்?
தெரிஞ்ச உடனே ஒரு படிச்ச பொண்ணு உடனே இறங்கிட்டு இருக்கலாம். தேவையில்லாம அவங்களோட வாக்குவாதம் பண்ணி
அப்படி கேளுங்க சிஸ்டர்
செஞ்சு ஒரு பெரிய வன்புணர்வு நடந்து உயிரை இழந்தாள் இல்லையா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
நைட் நேரம் நீங்க வெளியில போனதுனால தான் அந்த பொண்ணுக்கு அப்படி நடந்துச்சுன்னு சொல்றீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
அப்போ அப்பனா பகல்ல நடக்கிற பகல்ல வந்துட்டு கிரைம்ஸே நடக்கிறது இல்லையா?
Good question.
பகல்லையும் நடக்குதுமா, இரவு நேரங்களையும் நடக்குது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பகல்ல நமக்கு பாதுகாப்பு கொஞ்சம் கிடைச்சிரும், இரவு நேரங்கள்ல பாதுகாப்பு கிடைக்காது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அத்தனை பாதிப்பும் நம்மளுக்கு பெண்களுக்கு தான், சரிங்களா? ஆண் தப்பிச்சுக்கிறான், ஏன்னா அவனுக்கு உடல் அளவுல எந்த பாதிப்பும் கிடையாது.
ஏய் மாமி, மறுபடியும் மறுபடியும் நீ எங்க ரூட்லயே கிராஸ் பண்ற, ஜாம் ஆயிருவேன்.
கற்பு போச்சுன்னா பெண்களுக்கு தான் கற்பு போச்சுன்னு சவுண்டா பேசுறாங்க. அதே ஆணுக்கு கற்பு இல்லையா? இருக்குது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆனா ஆண் தப்பிச்சுக்கிறான் அந்த இடத்துல.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
அதாவது நான் நடந்துக்கிற முறையில வந்து கண்டிப்பா அவன் எதுக்கால இருக்கிறவன் பயப்படுவான்.
அசால்ட் ஆந்திராவுல காலை வச்சிட்டான். இனி நடக்க போற விபரீதங்களுக்கு நான் பொறுப்பு இல்ல.
புரிஞ்சுதா? இதுக்காக வந்து நான் கத்தி கம்பு எடுத்துட்டு சண்டை போடுங்கன்னு நான் சொல்ல வரல.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் இங்க வந்தீரு?